என்ன நடக்குதுன்னா, தேனியில் இருக்கிற ஒரு பொண்ணு, திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவலாங்காடுல இருக்கிற ஒரு பையன், ரெண்டு பேரும் வந்து இன்ஸ்டாகிராம் மூலியமா வந்து காதல் பண்றாங்க, திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த திருமணத்தை பதிவு செஞ்சுட்டாங்க. அந்த திருமணம் முடிஞ்சு மூணு மாசம் ஆகி போச்சு. இப்போ ஒரு பொண்ணையும் ஒரு பையனையும் பிரிக்க நினைக்கிறவங்க மூணு மாசம் கழிச்சு பிரிப்பாங்களா? இப்போ அந்த ஊர்ல எனக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா, என் பொண்ணு எப்படி இருக்குது, அதை நல்லா பாத்துக்கிறாங்களா, கொஞ்சம் கவனிச்சுக்கங்க அப்படின்னு நான் சொல்ல தானே செய்வேன். அப்படி வந்த ஒரு தொலைபேசி தான் எங்கள் தலைவருக்கு. அதுக்கு எங்க தலைவர் என்ன பண்றாருன்னா, சரிங்க நான் பேசுறேங்கன்னு சொல்லிட்டு கட்சி சார்ந்த ஒரு வழக்கறிஞர் அனுப்பி, இது மாதிரி அவங்க நம்ம தெரிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க பாதுகாப்பா இருக்கிறாங்களா, அவங்க நல்லா இருக்காங்களா பாருங்கன்னு சொல்லி தான் எங்க தலைவர் சொல்லியிருக்காரு. ஒரு கொலை பண்றதுக்கு எங்கன்னா ஏடிஜிபியோட வண்டி எடுத்துன்னு போவாங்களா? வாய்ப்பு இருக்கா? இல்லை ஒரு வக்கீல் அனுப்புவாங்களா கொலை பண்றதுக்கு? அங்க நடந்த சம்பவம் அங்க போய் விசாரிச்சிருக்கிறாங்க. அந்த தம்பியை பார்த்தாங்க, அந்த பெண்ணும் அந்த பையனும் அந்த வீட்டுல இல்ல, அவங்க வந்து இங்க வெளியே இருக்கிறாங்க. பையனுடைய அம்மாவே வந்து வழக்கு விசாரணைக்கு வரதுக்கு முன்னாடியே வீடியோ காலில் வந்து பேசியிருக்கிறாங்க, ஆதாரத்தையே கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நடந்தது. இதுல என்னன்னா, இது எங்க தலைவரை பழி வாங்கணும் அப்படின்ற நோக்கம் திமுகவுக்கு உண்டு. அதே நேரத்துல அதோட சேர்த்து இன்னொரு காவல்துறை சேர்ந்த ஒரு பட்டியலின அதிகாரியும் சேர்த்து பழி வாங்கணுன்றது தான் எங்கள் மீது சாட்டப்படுற குற்றச்சாட்டுக்கு காரணம். ஏன்னா ஏடிஜிபி திரு ஜெயராமன் அவர்கள் வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த அதிகாரி. அடுத்து அவர் வந்து டிஜிபி ஆகிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கு. இந்த பதவி உயர்வை தடுக்கணும். அதே மாதிரி அரசாங்கத்துக்கு தனிப்பட்ட முறையில் தமிழக அரசு, அதாவது திராவிட மாடல் ஸ்டாலின் அரசுக்கு ஜெகன்மூர்த்தியார் மீது ஒரு கண்.